ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மின்சாரத்துறையிலிருந்து மீண்டும் ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சரியாக இன்னிலிருந்து பதினோரு நாட்கள் மட்டும்தான் நண்பர்களே இருக்குது. இதுக்கான சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அறுபதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சம்பளம் வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அந்த நோட்டிபிகேஷன் எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க, என்ன பணிகளுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்மளே இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் எங்க இருந்து வந்திருக்கு பாத்தீங்கன்னா N T P C India லிமிடெட்ல தான் நம்மளுக்கு வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்டா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது மின்சாரம் தயாரிக்கும் இடத்துல இருந்தா இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இ ஜீரோ லெவல்ல இருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் வந்து ஐம்பது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஐம்பது போஸ்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் ஸ்டாண்டர்ட் லெவல்ல வந்து முடிச்சுக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்னு வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட், இன்னொன்னு வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், இன்னொன்னு வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சிவில் டிபார்ட்மெண்ட், அடுத்து production department, chemical department, construction department, instrumentation department. So இந்த டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்திருக்கணும். மினிமம் அறுபது பர்சன்டேஜ் ஆவது மார்க் எடுத்திருந்திருக்கணும். சோ இப்ப இன்ஜினியரிங் மட்டும் தான் முடிச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல நண்பர்களே, டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, அதே மாதிரி பிஜி டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஏஜ் லிமிட் வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இ ஜீரோ கிரேடுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. லெவல் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அதாவது ஃப்ரெஷர் கேட்டகரியில இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் மந்திங் சேலரியே வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். அப் டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் வாங்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஐம்பது காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஆபீசர் சேஃப்டி பர்பஸ்க்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. உயர் கேட்டகரிக்கு வந்து இருபத்தி ரெண்டு காலி பணிகளும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து ஐந்து காலி பணிகளும், ஓபிசி கேட்டகரி அதாவது எம்பிசி பிசி கேட்டகரிக்கு ரெண்டுக்கு சேர்ந்து பதினாலு காலி பணிகளும், எஸ்சி கேட்டகரிக்கு வந்து ஆறு காலி பணிகளும், எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்றோருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து அப்ளிகபிள் கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ல பி ப்ரிப்பேர் எடுத்து வச்சுக்கணும் பாத்தீங்கன்னா உங்களுடைய டென்த் குவாலிஃபிகேஷன் மார்க் ஷீட் வந்து கண்டிப்பா எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களோட பர்த் சர்டிபிகேட் ப்ரூஃப் எடுத்து வச்சுக்கணும். ஆதார் கார்டு இல்லைன்னா பேன் கார்டு ரெண்டு எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சிருக்கக்கூடியது இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருக்கக்கூடிய அந்த செமஸ்டர் மார்க் ஷீட்டை நீங்க வந்து எடுத்து வச்சுக்கணும். இதே வந்து இன்ஜினியரிங் முடிச்சீங்கன்னா இதோடைய சிஜிபிஏ கால்குலேஷன் ரெடி பண்ணி எடுத்து நீங்க வச்சுக்கணும். அதே மாதிரி கன்சல்ட் ஃபைனல் இயர் நீங்க முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கன்சல்டேஷன் மார்க் ஷீட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பி ப்ரிப்பேர்டா எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய கேஸ்ட் சர்டிபிகேட், ஜாதி சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா S C, S T, O B C, N C L, economic weak person, so இந்த மாதிரி ரிலேட்டட் எது இருந்தாலும் சரி நீங்க எடுத்து வச்சுக்கணும். மறுபடியும் வந்து சொல்றோம், எம்பிசி, பிசி அந்த ஓபிசி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் தான் அந்த சர்டிபிகேட் வந்து வேலிடா இருக்கும். சோ அதை வாங்காதவங்க கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கரண்ட் பினான்சியல் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அடிப்படையில வந்து அந்த டேட் வந்து எக்ஸ்டெண்டட்ல இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான வேகன்சிஸ் லிஸ்ட் நிரப்புறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக் வீக் பர்சனுக்கான சர்டிபிகேட் நீங்க பி ப்ரிப்பேர்டா எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாமே நீங்க எடுத்து வச்சா தான் நீங்க ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். சோ அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா careers N T P C dot co dot in. So இந்த வெப்சைட் மூலியமா தான் நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ண முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்லி இந்தியன் நேஷனாலிட்டி இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிபிகேஷன் மேல சொன்னபடி வந்து அதுக்கு வந்து இருக்கணும், இல்ல அப்படின்னா டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணிடுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஜாதி சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா அப் டு டேட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வருடமும் ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று வருடமும் வந்து கொடுத்திருக்காங்க. எக்கனாமிக் வீக் பர்சனா இருக்கட்டும், இவங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து அப்ளிகபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது இன்டர்வியூ அடிப்படையில வந்து மட்டும்தான் எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. சோ அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிபிகேஷன் பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். அதுல இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து சொல்றோம், இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மூன்று நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பதினாறு பன்னெண்டு சாரி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்ல நீங்க பி ப்ரிப்பேர்டா எடுத்து வச்சுக்கணும். மெயினா நம்ம கண்டிப்பா வந்து சொல்றது இந்த economic weak person O B C certificate தான் ரொம்ப ரொம்ப மேண்டேட்டரி. ஏன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் ஒன்லி தான் வந்து வேலிடிட்டியா இருக்கும். சோ அது எடுக்காதவங்க கண்டிப்பா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆன்லைன்ல வந்து அப்லோட் பண்ணலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.